Hi viewers, welcome to Adhi's kitchen. பொதுவாக இட்லி மாவில் தான் நம்ம குழிப்பணியாரம் செய்வோம். இப்போ இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக சாமையில் குழிப்பணியாரம் செஞ்சு பார்த்துடலாம். இதே மாதிரி கேழ்வரகுலையும் நீங்கள் குழிப்பணியாரம் செய்யலாம். நான் ஒரு படி சாமை எடுத்திருக்கேன். ஒரு படி சாமைக்கு அரைப்படி உளுந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் கேழ்வரகு சேர்த்தாலும் ஒரு படி கேழ்வரகு, அதாவது ஒரு டம்ளர் கேழ்வரகுக்கு அரை டம்ளர் உளுந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அரை டம்ளர் உளுந்து எடுத்துக்கலாம். இது கூட சும்மா அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, மிஸ் பண்ணாமல். இதை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மொதல் தண்ணி வாஷ் பண்ணி கீழே ஊற்றிடுங்க. ரெண்டாவது தண்ணியை நம்ம ஊற்றி ஊற வச்சிடலாம். ஓவர் நைட் நான் ஊற வைக்கிறேன். நைட்டு ஃபுல்லாக இது ஊறட்டும். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. எப்படி ஊறிருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உளுந்தெல்லாம் நல்லா உப்பி வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம மிக்சி ஜாருக்கு கொஞ்சமாக தண்ணியோடய ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். மீதி தண்ணியை வடித்து எடுத்துட்றேன். இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இப்போ ஒரு பவுலில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், மாவோட பதம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை ஒரு 6 மணி நேரம் நான் ஊற வச்சுக்கிறேன். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக ஊறினால புளிப்புத்தன்மை அதிகம் ஆகிடும் ரொம்ப நேரம் நீங்கள் வந்து மூடி வச்சிங்கன்னா. அதனால் நான் ஒரு 6 மணி நேரத்தில் எடுத்து பணியாரம் செய்ய ரெடி பண்ணிக்கிறேன். பாருங்கள், லைட்டாக பொங்கி வந்துருச்சு பாருங்கள். இது கூட சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், நான் ஒரு 4 to 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி, வெங்காயம் 1 பெரிய வெங்காயம் நறுக்குனது, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ குழிப்பணியார சட்டி ஹீட் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சமாக இது போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. ரொம்பவும் எண்ணெய் விடாதீங்க, உடம்புக்கு நல்லதில்லை. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் அரை மூழ்கிற அளவுக்கு மட்டும் குழிப்பணியாரம் ஊற்றி ஒரு 5 நிமிஷம் வெந்தோடனே இது போல் திருப்பி விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே லைட்டாக எண்ணெய் விட்டு திரும்பவும் திருப்பி போட்டு நல்லா மொறுமொறுப்பாக எடுத்துக்கோங்க. ஸ்பூனில் மேலே இது போல் அழுத்தி விட்டிங்கன்னா உள்ளே இருக்க மாவு நல்லா வெந்துடும். திருப்பி விட்டாச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான சாமை பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க.